إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஜ்ர் தொழுகையின் ஜமாஅத் துவங்கிய பின் அதன் முன் சுன்னத் தொழுகையை தொழலாமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. கடமையான தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் அதன் பின்னர் அந்த தொழுகை ஃபஜ்ர் தொழுகையாக இருந்தால் என்ன, லொஹர் தொழுகையாக இருந்தால் என்ன, எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் கடமையான தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டதன் பிறகு நஃப்லான தொழுகைகளை நாம் தொழ ஆரம்பிக்கவும் கூடாது, தொடர்ந்து தொழுது கொண்டிருக்கவும் கூடாது. இது பற்றிய பல ஹதீஸ்கள் நபியின் சுன்னா பதிவாகியுள்ள முதலிரு தரங்களில் இரண்டாவது நிலையில் உள்ள சஹீஹ் முஸ்லிமிலே ஆறாவது பாடத்தின் ஒன்பதாவது தனியொரு தலைப்பின் கீழ் பல ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் கடமையான அந்த தொழுகையை தவிர வேறு தொழுகை கிடையாது என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ். அதே போன்று ஒரு மனிதர் இகாமத் சொல்லப்பட்ட நிலையிலே ஃபஜ்ர் தொழுகையிலே இந்த சம்பவம் நடந்தது. அவர் தொழுது கொண்டிருக்கின்றார். அவர் அருகே கடந்து சென்ற நபி அவர்கள் ஏதோ அந்த மனிதருக்கு கூறி செல்கின்றார்கள். தொழுகை முடிந்து அந்த மனிதரை சூழ்ந்து கொண்ட நபி தோழர்கள் உமக்கு நபி அவர்கள் என்னதான் கூறினார்கள் என கேள்வி தொடுக்கின்றார்கள். சில காலம் செல்லும் போது உங்களில் ஒரு சிலர் ஃபஜ்ர் தொழுகையை நான்காக தொழ ஆரம்பித்து விடுவார்கள் என கூறி அந்த நபி தோழரை நபி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அதே போன்று இவ்வாறு இகாமத் சொன்னதன் பிறகு தனியாக அந்த முன் சுன்னாவை தொழுது கொண்ட ஒருவர் தொழுது கொண்டிருந்த ஒருவரை நோக்கி அத்துசல்லி சுப்ஹ அர்பஆ, ஃபஜ்ர் தொழுகையை நான்காக தொழுகின்றீரா என்றெல்லாம் கேள்வி தொடுத்திருக்கின்றார்கள். எப்படியோ இந்த ஹதீஸ்களை இமாம் முஸ்லிம் பதிவு செய்யும் போது அதற்கு தலைப்பிட்டிருக்கவில்லை. பின்னால் வந்த அறிஞர் இமாம் நவவி அவர்கள்தான் இவ்வாறு முஸ்லிம் என்ற அந்த ஹதீஸ் நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்களுக்கு தலைப்பிட்டவர் ஆவார். மிகச்சிறந்த விளக்கத்தை தந்த அறிஞர் இருந்தாலும் மனிதன் என்ற வகையிலே சில தவறுகள் இடம்பெற்றுள்ளன. அந்த வகையில் இந்த ஹதீஸ்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தமிழிலே அதன் மொழிபெயர்ப்பிலே முஅத்தின் இகாமத் சொல்ல துவங்கிவிட்டால் கூடுதலான நஃபில் தொழுகைகள் எதனையும் ஆரம்பிப்பது விரும்பத்தக்கதன்று என்று மொழிபெயர்ப்பிலே காணப்பட்டுள்ளது. இது பிழையான கருத்தாகும். இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் தனியாக சுன்னத்தான தொழுகைகளை நாம் தொழ ஆரம்பித்திருந்தால் கூட அதனை விட்டுவிட வேண்டும். இகாமத் சொல்லப்பட்டதன் பிறகு எந்த தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு கூட்டாக தொழுகை நடக்கின்றதோ அந்த தொழுகையை தவிர வேறு எந்த ஒரு தொழுகையும் அந்த நேரத்திலே தொழக்கூடாது. மேலே நாம் சொன்ன ஹதீஸ்கள் இதனை தெளிவாக கூறுகின்றன. எனவே இதன் சரியான சட்டம், இகாமத் சொல்லி கடமையான கூட்டுத் தொழுகை நடைபெறுகின்றதென்றால் அதன் பிறகு அது அல்லாத எந்த ஒரு தொழுகையையும் அந்த நேரத்திலே நாம் தொழக்கூடாது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தாக இருந்தாலும் சரி, ஏனைய தொழுகைகளின் முன் சுன்னத்துக்களாக இருந்தாலும் சரி, விடுபட்ட சுன்னத்துக்கள் தஹியத்துல் மஸ்ஜித் என்று எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் கடமையான தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் அதன் பிறகு இவ்வாறான சுன்னத்தான தொழுகைகளை ஆரம்பிக்கவும் கூடாது. ஆரம்பித்து இடைநடுவிலே இருக்கின்றோம் என்றால் அதனை விட்டுவிட்டு கடமையான அந்த தொழுகையில் இணைய வேண்டும் என்பதே வஹி மூலம் வழிகாட்டுகின்ற நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எமக்கு தந்த வழிகாட்டலாகும்.